நாம வீடியோவில் கடைசி வீடியோவில் சொல்லியிருந்தோம், தலை என்னன்னே தெரியல, ajithkumar அவர்கள் வந்து தளபதியா வந்து நான் அவரோட நல்லதுக்காக தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணி பேசின உடனே எல்லாரும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு வேட்டி மடிச்சு கட்டிக்கிட்டு ஒடியாருவாங்க பாருங்க. இது வரைக்கும் யாரெல்லாம் தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடினாங்களோ அத்தனை பேருமே வந்து நிப்பாங்க பாருங்க. என்னென்ன பாடி ஷேமிங் பண்ணணுமோ, என்னென்ன விஷயத்தை போட்டு பேசணுமோ, அப்படி எல்லா விஷயத்தையும் போட்டு யாரும் தூக்கி கொண்டாடுறவங்க எல்லாமே தொப்புன்னு கீழே போட்டு முதிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு வந்து நான் வீடியோல சொல்லிடுறேன் கடைசி வீடியோல. அதே மாதிரி இங்க ஒரு தயாரிப்பாளரை வந்து ஒருமையில ajithkumar அவர்களை பேசியிருக்காரு. அது கண்டபடி பேசியிருக்காருன்னா வச்சுங்களேன், பாத்துங்களேன். அது யாரு, என்ன பேசினாரு, அப்படி என்ன உரிமையில பேசினாரு, அதையும் பார்ப்போம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா OPanneerselvam அவர்களை பத்தி vaiko அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது vaiko அவர்கள் வந்து இன்னைக்கு பேட்டி நடந்துச்சு. அந்த பேட்டியில வந்து அன்னைக்கு எங்களுக்கு எங்க கட்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு செஞ்ச துரோகம் தான் இன்னைக்கு ops அவர்கள் தன்னந்தனியா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வைத்தறிச்சலோட எங்க சாபமோ என்னமோ தெரியல, ஆனா அன்னைக்கு செஞ்ச துரோகம் இன்னைக்கு அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாரு, அதை பத்தி வீடியோ டீட்டெயிலா பார்ப்போம். அது கூடவே sengottaiyan அவர்கள் வந்து ops அடுத்து வந்து கட்சி விட்டு நிக்கிறாங்கல்ல, அப்படி sengottaiyan அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களோட உறவினர்களை அத்தனை பேரும் மாமன் மச்சான் மருமகன் எல்லாத்தையும் இழுத்து வச்சு பேசியிருக்காரு. கூடவே வந்து ops அவர்கள் வந்து அதாவது அங்க இருந்த சுத்தி இருந்தீங்க இன்னைக்கு நிருபர்கள் எல்லாமே sengottaiyan அவர்கள் பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. அன்னைக்கு வந்து அவர் வந்தாருல, அவர் வந்தப்போ உங்களுக்கு எவ்வளவுன்னு தான் சொன்னீங்க பேட்டியில, அவரை பத்தி இன்னைக்கு அவர் கூடவே இருக்கிறீங்களே, அப்போ அவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, அது இல்லப்பா இருங்கப்பா, நீங்க கேட்கறது இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மழுப்புலாவி எந்திரிச்சு போனதான் நான் பார்த்தேன். அதாவது வீடியோல தான் பார்த்தோம். அவர் அதுக்கு பதில் சொன்னாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா அந்த கேள்விக்கு அவர் வந்து அவாய்ட் பண்ற மாதிரியே தான் சொன்னாரு. அது என்ன சொன்னாரு, யாரு அவரு அப்படிங்கறது இந்த வீடியோ ஃபுல்லா பார்ப்போம். ஓகே, இப்போ வீடியோக்கு முன்னாடி போறதுக்கு முன்னாடி இந்த மூணு விஷயங்களுமே அரசியல்ல ஒரு முக்கியமானதுதான் எனக்கு தோணுது. அதனாலதான் அந்த மூணு அந்த விஷயத்தையும் எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு வந்தேன். அதுக்கு முன்னாடி நீங்க சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம டெய்லி போடுற அந்த சமூக அவலங்கள், இந்த அரசியல் சார்ந்த நிகழ்வுகள் அத்தனையுமே உங்க போனுக்கு நோட்டிபிகேஷனா வரும். பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா. அப்புறம் வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ரொம்ப பெரிய நன்றி. லைக்கும் ஷேரும் கொடுக்குறீங்க, ரொம்ப பெரிய நன்றி சொல்லிக்கிட்டு அந்த ஹைப்பும் கொடுத்துக்கிட்டு வரீங்க, அதுவும் பெரிய சந்தோஷமா இருக்கு. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்குற அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லிட்டு வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே, ஸோ மொதல் விஷயம் நம்ம தலை இல்ல ajithkumar அவர்கள். ஏன்னா நம்ம செல்லமா கூப்பிட்டு கூப்பிட்டு தாங்க பழக்கம், என்னங்க பண்றது. ஓகே விட்டுருங்க. ajithkumar அவர்கள், நடிகர் ajithkumar அவர்கள் வந்து நேத்து வந்து தளபதி விஜய் கொஞ்சம் ஆதரவு, கொஞ்சமா இல்லை நல்லாவே ஆதரவாகவே சொல்லியிருக்காரு. நான் அந்த வீடியோ கடைசி வீடியோ சொன்னேன், ஏப்பா யாராவது நெஞ்சில திராணி இருந்தா திராணி உள்ள மனுஷன் முன்னாடி வாங்க. இப்ப இவர் சொன்ன வார்த்தைக்கு, தளபதி விஜய் சொன்ன வார்த்தைக்கு, சாரி தலை, அதாவது ajithkumar அவர்கள் தளபதிய நான் வந்து அவர் நல்லதுக்காகவே நினைப்பேன் அப்படிங்கிற சொன்ன வார்த்தைக்கு நீங்க ஏதாச்சும் தைரியமான ஆளா இருந்தா பதில் சொல்லுங்க பார்க்கலாம். முன்னெல்லாம் வந்து தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுனீங்களா பாருங்க, கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டாரு தளபதி விஜய, தூக்கி போட்டு முடிச்சிட்டாரு பாருங்க தளபதி விஜயா அப்படின்னு டைட்டில் போட்டுலாம் பேசுனீங்கல்ல, இப்ப பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன்.
அதுக்கு அது கூடவே சில விஷயம் சொல்லியிருந்தேன். என்ன பாருங்க, இப்ப யாரெல்லாம் தலையில தலை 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 அப்படின்னு தூக்கி வச்சுட்டு கொண்டாடினாங்களோ, தளபதி கொட்டு வச்சுட்டு அவங்களாம் கீழே தூக்கி தொப்புக்குடின்னு போட்டு முதுக்கி முதுக்கி போறாங்க. அவர் பாடி ஷேமிங் பண்ண போறாங்க, மறுபடியும் வந்து அவர் ஒரு புத்தர் இயேசு மாதிரி இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வார்த்தைகள்லாம் போட்டு கண்ணா பண்ணான்னு அவர் பேசுவாங்க அப்படின்னு சொன்னேன். வாயை மூடலிங்க. தான் ஒருத்தர் வந்துட்டார்ல, யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ரொடியூசர், தயாரிப்பாளர் manickam narayanan அவர்கள். நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், போட்டோ போடுறேன். அவரு தான். அவரு என்ன சொல்லியிருக்காருன்னா எல்லா கேள்வியுமே சொல்லிட்டு வராரு. அவர் என்னங்க ஒரு மெச்சூர்டா பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அவர் என்ன புத்தரா ஏசா அது மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. அவர்லாம் என்ன, எனக்கு ஏதாச்சும் தயாரிப்பாளருக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணாரா, எவ்வளவு நட்டாச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இன்ன வரைக்கும் எதுவும் பேசல. அவருக்கு ஏதோ ப்ரொடியூசர்ல ஏதோ பணம் கொடுக்க வேண்டியதாக வாங்கல இருக்குது போல. அவர் அந்த நியூஸ் சொல்லணும்னா எதுவும் கூப்பிட்டு வச்சு பேசல அப்படின்ட்டு. அதை தாண்டி நிருபர், அங்க நிருபருங்கிறேன், அந்த கேள்வி கேட்கிற நபர் கேட்கிறாரு, இப்படி வந்து அவங்க அவங்க ஜனத்தையும் அவங்க அவங்க ஆடியன்ஸையும் அவங்க குடும்பத்தையும் பாருங்க, ரசிகர் மன்றத்தையே கலைச்சவர் தானே அப்படின்னு. அது நல்ல விஷயம் தாங்க, அவங்க எங்க குடும்பத்தையும் பார்க்க சொன்னாரு. அதுக்குன்னு சொல்லிட்டு அவர் எல்லா சொல்ற விஷயத்தையும் நாங்க வந்து கடவுள் மாதிரி ஏத்திக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு. அதுவும் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஒருமையிலே தான் பேசுறாரு. அது வேண்டாம், நாமெல்லாம் அது பேசக்கூடாது. அவர் வயது, அது வயது ஒத்தவோ இல்ல வயதை விட மூத்தவரோ அது தெரியாது. ஆனா அவர் பேசிட்டு இருக்காரு. அந்த பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் சொல்றாரு, அஜித் அவர்கள் தான் கார் ரேசிங் பைக் ரேசிங் அப்படின்னு சொல்லிட்டு துபாயில போய் பண்ணிட்டு இருக்காரு. துபாயில அத்தனை ஸ்பெசிலிட்டியும் இருக்குது. அத்தனை ஸ்பெசிலிட்டி இருக்கிறது அவரும் சேஃபா எல்லாமே ஷர்ட்டில் இருந்து ஹெல்மெட் எல்லாமே சேஃபா போட்டு அவர் டிரைவ் பண்ணிட்டு இருக்காரு. அங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அவரை பின்தொடர்கிற அத்தனை ரசிகர்களும் அதே மாதிரி பண்ணணும்னு பண்றாங்கல்ல, பைக் ஓட்டுறாங்கல்ல, இங்க சென்னையில அந்த வசதி இருக்கா? போய் கண்டபடி இடிச்சிடறான். தா நேத்து கூட ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சே, அப்படியே கார் இத்தனை பைக் ரேஸ் பண்றேன்னு சொல்லிட்டு இப்படி பண்றாங்களே. அதுக்கு அவர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இது மாதிரி எங்களை இது பண்ணாதீங்கப்பா, பாதுகாப்பா இருங்க. இல்ல அவர் வந்து இந்த விஷயத்துல சொல்லிடுறாரு, இப்படி எல்லாம் வந்து எதுவுமே பண்ண கிடையாது, அவர் வந்து ஒரு அட்வைஸ் பண்றதும் கிடையாது, அவரு சும்மா அப்படி சொல்லிட்டு போறதுதான். வேணும்னா இப்படி வந்து இந்த கார் ரேஸு பைக் ரேஸ்ல ஜெயிக்கிறவங்களுக்கு, நேத்து வந்து கபடியில வந்து கண்ணகி நகரை சேர்ந்த அந்த பெண் வந்து கபடியில வாங்கினாங்கல்ல, அவங்களுக்குலாம் பரிசு தொகை கொடுக்குற மாதிரி இந்த கார் ரேஸு பைக் ரேஸ் எல்லாம் ஜெயிக்கிறவங்களுக்கு அவரோட சேலரில இருந்து எடுத்து கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன பேச முடியுமோ, என்னென்ன ajithkumar அவர்கள் மட்டம் தட்ட முடியுமோ எல்லாத்தையுமே போட்டு நொறுக்கிட்டு தான் இருந்தாரு. ஆனா அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட எப்படி சொல்றது, அவரு சொன்ன விஷயத்த உங்களுக்கு பிடிக்கலைன்னா இடத்த விட்டு காலி பண்ணுங்க. அது அவர் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காரு, உங்க குடும்பத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாவே, அஜித் சொல்லிட்டாவே என்ன அர்த்தம்? உங்களை வந்து பின்னாடி வண்டி ஓட்டுன்னு சொன்னாரா? இல்ல கேக்குறேன், அவர் வந்து வண்டி ஓட்டுன்னு சொன்னாரா? வண்டி ஓட்டுன்னு எதுவும் சொல்லல. அவரு அவரோட தொழில அவர் போகணும்னு நினைக்கிறாரு. அதே சமயத்துல அந்த ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்டது, பைக்கு, இந்த மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட அந்த மோட்டார் சம்பந்தப்பட்ட அந்த ஸ்போர்ட்ஸ் அந்த துறையை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இப்ப எப்படி IPL எல்லாம் வந்து ஸ்பான்சர் எல்லாம் கிடைக்குது இல்ல, அதுக்காக இந்த ஒரு மோட்டார் துறையை சார்ந்த அத்தனை நபர்களும் வந்து மென்மேலும் வளரணும் அப்படிங்கிறதுக்காக இவர் வந்து தனியா போயிட்டு அங்க வெளிநாடுகள்ல வந்து பயணம் செஞ்சு இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்க்கணும்னு போயிருக்காரு. அதை பின்தொடர்கிற ஒவ்வொரு நபரும் அவங்க கண்ட கண்ட இடத்துல பர்மிஷன் வாங்காத பண்ணுனா அது அவர் எப்படி பொறுப்பாக முடியும் அப்படிங்கிறத என்னோட ஒட்டுமொத்தமான அவர் கேட்ட அத்தனை கேள்விக்கும். இருந்தாலும் அவர் அந்த இன்டர்வியூ கொடுக்கும்போது மரியாதை குறைவாக பேசுனது மாபெரும் தவறு தான். அது ஏன் அப்படி சொன்னாருன்னு எனக்கு தெரியல. ஆனா இருந்தாலும் தலை, அதாவது ajithkumar அவர்கள் மெச்சூரா பக்காவான பதில் தான். தன்னுடைய ஆடியன்ஸுக்கும் சரி, தன்னுடைய ஆடியன்ஸே கிடையாது, அவர் தான் வந்து யார் வேணாலும் எப்படி வேணாலும் இருக்குன்னு சொல்லிட்டாரு. அதாவது தன்னை தொடர்கிற, அதாவது இந்த துறையில் இருக்கிற அத்தனை பேருக்கும் ஒரு அட்வைஸா தான் இருந்திருக்காரு, ரோல் மாடலா தான் இருந்துட்டு இருக்காரு. முயற்சி அதுதான் அவரோட ஒரு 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 ஒவ்வொரு காலத்திலையும் அவர் பயிற்சி எடுத்துக்கிட்டு வந்து தன்னோட முயற்சியால் மேல வந்தவர் அப்படிங்கிறது தான் எல்லாரும் ஒத்துக்கும், எல்லாருமே அனைத்து தரப்பும் ஏற்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்துகிட்டு இருக்குது. ஓகே, சோ இவர் வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் vaiko அவர்கள் பாத்தீங்கன்னா அரசியல் இன்னைக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது பாருங்க, ops அவர்கள் இன்னைக்கு பாருங்க இப்படி கட்சியிலிருந்து தனியா வந்து தன்னந்தனியா இருந்துகிட்டு இருக்காரு, கட்சியிலிருந்தே நீக்கப்பட்டிருக்காரு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தே அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே தூக்கி எறியப்பட்டவர் ops அவர்கள். அவர் இன்னைக்கு தன்னந்தனியா இருக்கிறதுக்கு எனக்கு 2011 செஞ்ச துரோகம் தான் அப்படிங்கிறது ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. துரோகங்கிற வார்த்தை யூஸ் பண்ணல, பட் 2011 அவர் செஞ்ச ஒரு விஷயம் தான் இன்னைக்கு அந்த நிலைமைக்கு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி என்ன 2011 நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2011 உங்களுக்கு தெரியும் எலெக்ஷன், அந்த எலெக்ஷனுக்காக வந்து கூட்டணி பேச்சுகள் இருக்குது. கூட்டணி வந்துட்டாவே தொகுதி பங்கீடு இருக்கும், எத்தனை சீட்டு எத்தனை கட்சி கொடுக்கணும்னு. அந்த டைம்ல மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் வந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு சீட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவுண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு என்ன அவங்க தரப்புல வந்து எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு குரூப், அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு டீமா அங்க போயிருக்கிறாங்க. யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தம்பிதுரை அவர்கள், OPanneerselvam அவர்கள், ஜெயக்குமார் அவர்கள், இப்ப இருக்கிற அந்த sengottaiyan அவர்கள், அவரும் sengottaiyan அவர்களும் அனைத்து பேருமே 4-5 பேரும் எல்லாமே அங்க போயிருக்கிறாங்க. அங்க போய் vaiko அவர்களிடம் வந்து கேட்டிருக்காங்க, பேசியிருக்கிறாங்க. vaiko அவர்களும் வந்து சொல்லியிருக்காரு, எங்க எத்தனை சீட்டு கொடுக்கலாம்னு இருக்கிறீங்க அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டாங்க. நாங்க 12 சீட்டு கொடுக்கலாம்னு இருக்கோம் அப்படின்னு வந்து அங்கிருந்து அம்மா கிட்ட இருந்து அந்த உத்தரவு வந்திருக்குது அப்படின்ட்டு. 12 சீட்டுலாம் இப்ப இருக்கிற நிலைமைக்கு பத்தாதுங்க, இன்னும் கூட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நாங்க பாருங்க, இன்னைக்கு சாயங்காலம் வந்து மாவட்ட செயலாளர் கூட்டம் இருக்குது. அந்த செயலாளர் கூட்டத்துக்கு முன்னாடி நீங்க எனக்கு அந்த செய்தி சொல்லிட்டீங்கன்னா நான் வந்து கூட்டணி பத்தி ஃபுல்லா அறிவிச்சு நம்மளோட களப்பணிகளை, அதாவது தேர்தல் பணிகளை ஆரம்பிக்கலாம். அது வரைக்கும் என் போன் வந்து பாக்கெட்லேயே தான் இருக்கும், உங்களோட காலுக்கு எதிர்பார்த்துட்டு தான் இருப்பேன் அப்படின்னு தெளிவாகவே சொல்லி விட்டுருக்காரு. ஆனா இங்கிருந்து போன ops அவர்களும் அந்த டீம் எல்லாமே எல்லாரும்னு சொல்லாம பர்டிகுலரா ops அவர்களை பத்தி தான் அவர் சொல்றாரு. ops அவர்கள் போயிட்டு அங்க என்ன சொன்னாங்களோ எது சொன்னாங்களோ தெரியல, ஒரு போன் கால் கூட வரல. உடனே நாங்க கூட்டணி வச்சு வேற இடத்த மாறிக்கிட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்லிட்டாருன்னு வச்சுங்களேன். ஆனா அதன் பிறகு தெரிய வந்த விஷயங்கள் தான் எங்களுக்கு உண்மையிலுமே மன உளைச்சலையும் சரி ஒரு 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 அதிருப்தியும் கொடுத்துச்சு அப்படின்னு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து அம்மா அவர்கள் முன்னாள் முதல்வர் மறைந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்து 15 சீட்டும் ராஜ்யசபா சீட்டும் கொடுக்கறதா ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்களாம். இதை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முன்னாடியே போயிட்டு அவங்கெல்லாம் கூட்டணி எல்லாம் வர்ற மாதிரி தெரியலீங்க, அவங்க இந்த சீட்டு இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்திட்டே இருக்காங்க, கூட்டணி முறிச்சுக்கலாம்னே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை கொடுத்ததாகவும், அது அப்படியே அந்த கூட்டணி தொகுதி பங்கீடு வந்து அப்படியே நின்று போனதாகவும், லேட்டரா அதை பிறகு தெரிஞ்சு வந்தோடனே vaiko அவர்கள் வந்து உண்மையிலுமே மனசு கஷ்டப்பட்டேன், அதனோட ரிஃப்ளெக்ஷன் அதனோட எதிரொலிப்பு தான் இன்னைக்கு அந்த கட்சியிலேயே இல்லாத அளவுக்கு பண்ணிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. கடவுளே, நான் காலையில சொன்ன மாதிரி ரைட்டு இருக்கட்டுங்க, எப்படியோ ஒண்ணு, அது நிஜமோ பொய்யோ, இவர் சொல்றதா அவர் சொல்றதா, அரசியல் எது உண்மை எது பொய்ன்னு இருக்குது. இன்னைக்கு பேசுறது அப்படியே நாளைக்கு மாறி இருக்கு. ரைட்டு, இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பை சந்திச்சாரு. இன்னைக்கு எல்லாருமே வரிசையா செய்தியாளர் சந்திப்பு தான் நடந்துட்டு இருக்குது. செய்தியாளர் சந்திப்பு சந்திக்கும் போது செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த தெளிவா சொல்றாரு. குடும்பத்தை பேசுறது ரெண்டாவது, மொத ஒரு கேள்வி வந்து அங்க வந்து நிறைய கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஹைலைட்டான ரெண்டு கேள்வி வந்து இந்த குழு அந்த பிரச்சனை, அதாவது அன்னைக்கு நீங்க ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஏடிஎம்கே ஆபீஸ்க்குள்ள வந்து அது உடைச்சாங்க இது உடைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் கேஸ் கொடுக்கறதும் அந்த அது இதுவும் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அப்போ நீங்க வந்து அங்கிருந்து வந்து செய்தியாளர் சந்திக்கும் போது நீங்க வந்து அன்னைக்கு ops அவர்கள் செஞ்சதுதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் இருக்கிற அவருக்கும் வலது, அதாவது இடது கை பக்கத்துல இருந்த செய்தியாளர் கேட்டதுமே இருந்துட்டு அப்படியெல்லாம் இல்லை, செங்கோட்டையன் அவர்கள் சொல்றது வந்து இந்த அப்படியெல்லாம் இல்லை, அங்க என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன் இருங்க, அது இருங்க, நீங்க சொல்றதுக்கே நான் எப்படி வந்து பதில் இது பண்ண முடியும், நீங்க சொல்ற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியும் அப்படின்னு கடைசி வரைக்குமே நான் நல்லா உத்திச்சு பார்த்தேன். கடைசி வரைக்கும் ஏதோ ஒரு பதில் சொன்னாரு. அந்த பதிலும் அந்த திருப்திகரமா இருந்துச்சா அப்படின்னா என்னோட பர்சனலா திருப்திகரம் இல்ல. மேபி உங்களுக்கு அரசியல்ல அந்த வீடியோ போய் பாத்தீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு புரிஞ்சாலும் புரியலாம் அப்படின்னு கடைசி வரைக்குமே அந்த கேள்விக்கு அப்படியே போயிருச்சு. அடுத்தது அவர் தெளிவான ஒரு விஷயத்த சொல்றாரு. நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் குடும்ப கட்சி, குடும்ப கட்சி, மன்னராட்சி, அப்படியே தாத்தா மகன், அதாவது அப்பா மகன் பேரன் அப்படின்னு வரிசையா வந்துகிட்டு இருக்குது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நிறுவன இந்த கட்சியை எந்த தொண்டரும் தலைவராகலாம், எந்த தொண்டரும் முதலமைச்சராகலாம், எந்த தொண்டரும் எந்த நிலைக்கு வேணாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு விதியை இருக்கிறனாலதான் இன்னைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இன்னைக்கு முதலமைச்சராவோ முன்னாள் முதலமைச்சராவோ இந்நாள் வந்து பொதுச் செயலாளராகவோ இருந்துகிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட கட்சியை இப்ப குடும்ப கட்சியா மாத்திட்டு இருக்காரு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களோட அக்கா பையன், மருமகன், மாப்பிள்ளை அத்தனை பேருமே இதுக்குள்ள வந்து இன்வால்வ் ஆகியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்க குடும்ப ஆட்சின்னு சொல்ற, குடும்ப கட்சின்னு சொல்றீங்களே, அப்ப இங்க இருக்கிறது என்ன, இதுவும் குடும்ப கட்சியா தானே மாறிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் விருக்குன்னு அவர் கிளம்பி போயிட்டாரு. இன்டர்வியூ முடிச்சுட்டு அப்புறம் நிறைய கேள்வி எல்லாம் நிருபர்கள் கேட்டாங்க. அதை தாண்டி அவர் எதுவுமே பதில் சொல்லணும்னு வச்சுங்களேன். பதில் சொல்றதுக்கு இருந்தாலும் அவர்களும் எந்திரிச்சு போயிட்டார்.
சோ இந்த மூணு விஷயத்தைங்களையும் பாத்தீங்கன்னா அரசியல்ல ரொம்ப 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 கொளுத்தி போட்ட மாதிரி அப்படி பத்தி எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு நம்ம கட்சியில அடுத்தது எம்எல்ஏ, அதாவது ஒரு மனுஷனுக்கு அந்த பதவிங்கிறது அரசியல்ல இருக்கிறவங்க, அதாவது வேலைக்கு போறவனுக்கு அந்த வேலை முக்கியம், ரைட்டா? வேலைக்கு போறவனுக்கு வேலை ரொம்ப முக்கியம். அந்த வேலை இல்லைன்னா அவனுக்கு அப்படியே பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்கும். அது மாதிரிதான் அரசியல்ல வந்து இந்த அரசியல்வாதிகளுக்கு அந்த பதவி அப்படிங்கிற ஒரு இல்லைன்னா அவங்களுக்கு அப்படியே அந்த இது, அதாவது இந்த இப்போ அப்பெல்லாம் சொல்லுவாங்க, இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து கடைசி நாள் வந்து அவர் ஓய்வு பெற்று போகும்போது அந்த தொப்பியை கழட்டி வைக்கும் போது அவர் அந்த ஒரு ஒரு மனுஷனாவே அந்த அந்த இடத்த வந்து அழுதுருவாராம். அது மாதிரி சூழ்நிலை தான் இந்த அரசியல்வாதிகளுக்கும் அதே சூழ்நிலை தான் இருக்குது. அரசியல்வாதிக்கு அந்த பதவி இல்லைனாவே அவங்களுக்கு என்னமோ ஒரு ஒரு இனம் புரியாததுங்க, நான் மனுஷனா இருக்கவே தெரியல, அந்த பதவிக்காக என்ன வேணாலும் செய்வார்கள் அப்படிங்கிற சூழ்நிலை தான் இந்த அரசியல் காலத்தில் நிலவுதோ அப்படின்னு தெரியல. ஒவ்வொருத்தரும் அரசியல் அந்த கட்சிகள் வந்து கூட்டணி வச்சு ஜெயிச்சு அந்த அதிகாரத்துல உட்காரணும். கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியில் இருக்க ஒவ்வொரு நிர்வாகிகளும் ஒவ்வொரு தலைவர்களும் அந்த போஸ்டிங்ல இருக்கிறவங்களும் எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர்ஸ் இது மாதிரி எல்லாரும் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலதான் எல்லாம் முனைப்போட இருக்கிறாங்க. இந்த அரசியல் களம் 2026 இப்பவே பிறந்த மாதிரி தான் தெரியுது. இன்னும் ஒரு 2-3 மாசம் இருக்குது. ஏன் இப்ப என்ன நவம்பரா, ஏன்னா டிசம்பர் 1 தான், ஜனவரி எல்லாம் சும்மா கொடி கட்டி பறக்கும் பாருங்க. டிசம்பர் 2லயே பாருங்க யார் யாரு எந்த கட்சி கூட போறாங்க அப்படிங்கிற ஒவ்வொருத்தரோட கூட்டணி கட்சிகள் விவரங்கள் வெளிவரும். அது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அன்னைக்கு அன்னைக்கு யார் யாரு எங்கெங்க கூட்டணி எங்கெங்க நிகழ்வு நடக்குதுன்னு சொல்லிட்டு அடிக்கடி உங்களோட பார்வைக்கு உங்க போன்ல நோட்டிபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பட்டன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. மறக்காம இது வரைக்கும் வீடியோ பார்த்துட்டீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு இந்த வீடியோ சென்றடையும் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.